ஒரு சாமம் தாலாட்டி
அப்படியே தாலாட்டுகின்ற போது அப்படியே புள்ள அப்படியே கண்ணு உறங்கு அப்படி உறங்குது.
அப்படியே கண்ணு சொக்குது.
வரத்தானே செய்யும்.
ஆமா சரி.
அப்படின்னா பக்கத்துல கிடக்குது, தெருவுல கிடக்கலாம் வந்துட போதப்பா உச்சி உச்சின்னா.
ஆமா
என் வீட்டில் கூட அப்படிதான் கேட்க தாலாட்டம். என் வீட்டுல கூட தாலாட்டம் இப்படிதான் கேட்க.
உங்க அக்கா வீட்டுக்கு போலிய, அங்க போய் பாரு, வள்ளியம்மா தாலாட்டுவா பாரு.
களையா இருக்கும்,
உங்க அக்கா வீட்டுக்கு போனேன், உங்க அக்கா வீட்டுக்கு போனேன்.
மணிகண்டனை பண்ணி தாலாட்டோ தாலாட்டுவா.
களையா இருக்கும். ஏ அப்பா களையா இருக்கும்.
ஐயா ஆரிரரோ ஆரிரரோ
சரி.
அம்மா
ஆராரோ என் கண்ணே ஆரிரரோ ஆராரோ
ஆரிரரோ ஆரிரரோ ராராரோ என் கண்ணே ஆரிரரோ.
அப்படின்னு சில பெண்கள் தாலாட்டுவார்கள். இது வடக்கு உள்ள தாலாட்டு.
சரி. ஆமா
இன்னும் சில பெண்கள் படித்த விதமாக படித்ததுக்கு தகுந்தவாறு சில பெண்கள் தாலாட்டுவார்கள்.
தாலாட்டுவார்கள். ஆமா சரி.
அது கொஞ்சம் புதுமையா இருக்கும்.
எப்படி ஏபிசிடினா?
எப்படி?
இல்லையா?
ஏபிசிடினா?
அது நமக்கு வராது. நமக்கு தமிழே சரியா வராது.
ஆமா, ஏ கவுமே.
அதிலே பல பிழைகள் உண்டு.
சரி, பிள்ளைகளை உண்டு.
ஆமா, பிள்ளைகளே.
ஆண்டவனுடைய அருளாலே பெண்கள் தாளாட்டுகின்ற போது சில பெண்களுக்கு தன் புருஷனை வீட்டில் வச்சு என்னெல்லாம் பேசிடுவா,
ஆமா.
ஆமா,
ஆனா வெளியில இருந்து பேச மாட்டா.
வெளியே விட்டு கொடுக்க மாட்டா.
ஆமா, அத்தாம்பா மச்சாம்பா
நாலு ஜோத்துக்குள்ள அடிக்கலாம் மிதிக்கலாம்.
வெளியே வந்து அத்தா சொல்லுங்களே, மாமா சொல்லுங்களே,
மாமா சரி.
ஆமா,
அங்க வீட்டுல போய் பார்த்ததும் தெரியும்.
அந்த வீட்டுல
ஏன் பயம் இல்ல?
என் மச்சான் ஒருத்தன் கிடக்கா இடிச்சானு என்ன அடி.
ஆமா பாரு
வெளியில வந்தா மச்சான் தான் அத்தான் தான்.
அந்த பெண்ணு தாராட்டுவா தெரியுமா?
எப்போ
ஆமா,
எப்படி தெரியுமா?
இன்பமா பாத்துக்கிடுவா.
எஜமான் பெற்ற செல்வமே எங்கள் சின்ன எஜமானே, எஜமான் பெற்ற செல்வமே எங்கள் சின்ன எஜமானே, பசும் பொன்னே எந்த கண்ணே அழாதே
ராஜா
அழாதே எப்படி இருக்கு? தன் கணவன் அப்படி சொல்லுவான், எஜமா.
ராஜா, ராஜா.
ஆ, எசமா.
எங்க வீட்டு எஜமா.
ஆமா,
அழாதே.
என் ராஜா,
எசமான்னு தூக்கி வச்சிருவோம்.
என் மன்னவர்.
என் மன்னவர்.
ஆமா.
அப்படின்னு சொல்லி அப்படி பழைய காலத்து ஆட்கள்லாம் வீட்டுக்காரர் பேரை சொல்லணும்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
குளிர வச்சிருவா. ஆமா.
அதை இப்ப பேசினா தான் முடியும்.
என் சம்மோ ராஜா.
ஏன் தெரியுமா?
ஆமா.
அக்காலத்துடைய பெண்கள் எல்லாம் புருஷன் பேரை சொல்லி ஒரு பொருளை கேட்க மாட்டார்களாம்.
சரி.
புருஷன் பேரை சொல்லி ஒரு பொருளை கேட்க மாட்டாங்களாம்.
ஆமா, கேட்க மாட்டார்கள்.
எப்படி கேட்பாங்க?
மிருகம்னு சொன்னா முறுக்கு கூட கேட்க மாட்டாங்க.
அப்போ
முருங்கைக்காய் கேட்க மாட்டாங்க.
ஐயா, அந்த வட்டமா இருக்கும்ல ஒரு பலகாரம்,
ஆமா.
அது மச்சான் கடையா இருக்கணும். அது தட்டையாமா ஏம்மா அதிரசமா?
வடை வடையா? ஏன் உளுந்த வடையா?
இல்ல அந்த மொறு மொறுன்னு இருக்கும்ல
ஓஹோ, முறுக்கா
தட்டையா?
அப்படின்னு கேள்வி கேட்டுட்டே இருப்பார் மச்சான்.
சரி.
இவனும் சொல்லிக்கிட்டே இருப்பான்.
ஆமா.
பாப்பா அடுத்த ஏன் மச்சான் நம்ம கடை பஞ்சமே வேண்டாம், அடுத்த கடை பார்த்து.
ஆ, தேவையே இல்லை.
ஆமா.
ஒரு பலகாரத்தை நீரே வச்சுக்காரும்.
ஆனா இப்போ பேரை சொல்றதுக்கு கேட்கவே வேண்டாம்.
கலியுகம் அப்படிதான் இருக்கும்.
இப்ப பேரை சொல்லிதான் கூப்பிடுறா. ஏ மந்திரி இங்க வா,
ஏ வாடா.
ஏ ராம்,
ராம்.
ஆ
ஏகே.
இப்படி பேர் சொல்லி அழைக்கின்ற அளவுக்கு ஆண்டவனுடைய அருளால் அந்த பெண்ணையும் அழகா பிள்ளைகளை அம்மை தாளாட்டுகிறார்.
ஆமா. சரி, பொண்டாட்டி தானே கூப்பிடுதா, யார் யாரும்
ஆ, நம்ம சரி சமமா இடம்
அப்படி
கூப்பிடலையே.
கொடுக்கணும்.
தாளாட்டுகின்ற போது அம்மை தாளாட்டு எப்படி இருக்கும்?
எப்படி எப்படியோ.
எப்படி?
பிள்ளை அசல வைத்து தூங்குவாள் அல்லவா?
ஆமா ஆமா ஆமா.
அப்படியே தொட்டில பிடிச்சி அப்படியே அழகா லோராட்டுகிறார்.
நைஸா தாலாட்டுதா.
மெல்ல ஆட்டுதான்.
மாணிக்க தொட்டில் கட்டினார்.